வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, நேசத்திலே என் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா. பூவும் பூவும் ஒண்ணு கலந்தது இப்போது, தேனும் பாலும் பொங்கி வழியுது இப்போது. வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன, நேசத்திலே என் மனச தச்சதென்ன தச்சதென்ன. பிரிச்ச போதும் பிரியவில்லையே சொந்த நானே, வழிய மறந்த குயிலும் சேர்ந்தது. கோலம் போட்டு ஜாடை சொன்னது கன்னிமானே, கோடு நமக்கு யாரு போட்டது? நெஞ்சுக்குள்ளே நெஞ்சு வச்சு உள்ளதெல்லாம் கண்டுக்கிட்டு, நெத்தியில பொட்டு வச்சு உங்களைத்தான் தொட்டுக்கிட்டு, நானும் நீயும் ஒன்னா சேர்ந்தா நாளும் நாளும் சந்தோஷம், ராகம் தாளம் சேரும் நேரம் ஆனந்தம் பாடும் சங்கீதம். வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, நேசத்திலே என் மனச தச்சதென்ன தச்சதென்ன.